சரி.
அனைவருக்கும் வணக்கம். God Father சேனல் மூலியமாக தவத்திரு ஐயா குங்கும சித்தர் அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்கோம். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போது வசதி படைத்தவர்கள் வீட்டில் குழந்தை இல்லை,
ம்
கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு குழந்தை வந்து அவங்க வேணான்னா கூட அவங்க வந்து
ம் ம்
குழந்தை வந்து நிறைய பிறக்குது. இதுக்கு வந்து வசதி படைத்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, இறைவன் வந்து எங்களுக்கு குழந்தையை கொடுக்கல, வறுமையில் இருந்தால் கூட அவங்களுக்கு நிறைய குழந்தை கொடுத்துருக்காங்க பாருங்க, அவர் இரக்கம் இல்லாதவர், கருணை இல்லாதவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு வந்து இறைவன் தான் காரணமா இல்லை வேறு என்ன காரணம்? உங்களுடைய கருத்தை அதை பற்றி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா.
ஐயா, நீங்கள் கேட்ட கேள்வி இன்றைய சமூகத்திற்கு இன்றைய தினம் உள்ள வாழ்வியல் கூற்றுப்படி மிக அற்புதமான ஒரு கேள்வி. நம் இருவரையும் சந்திக்க வைத்து சில வினாக்களை நீங்கள் கேட்டு நான் பதில் சொல்வதற்கு உண்டான நல் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த God Father யூடியூப் சேனலுக்கு நான் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவிக்கிறேன்.
ம்.
ஐயா, இறைவன் வந்து உலகெங்கும் நீக்கமற நிறைந்தவர். தூணிலே இருக்காரு, துரும்பிலே இருக்காரு. அவர் வந்து நற்கருணைக்கு வந்து உரியவர். யாருக்கு எது வேணும், எது தேவை, எந்த நேரத்தில் தேவைன்னு கொடுக்குற வல்லமை பெற்றவர் தான் கடவுள். அதனால தான் உலகெங்கும் பல மார்க்கங்கள் பல சமயங்கள் இருந்தாலும் இந்த கடவுள் நம்பிக்கை என்பது இன்றைய தினம் அசைக்க முடியாத அளவுக்கு வேரூன்றி போயிருக்கு உலக பிரபஞ்சத்தில். இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு மிகப்பெரிய விஷயமாச்சு. அது என்ன காரணம் அப்படின்னா, ஐயா கேட்ட கேள்விதான். இருக்கப்பட்டவர்களுக்கு குழந்தை இல்லாததும் இல்லாதப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அள்ளி கொடுப்பது என்பது ஒரு அருமையான கேள்வி. இல்லாதப்பட்டவன், படிப்பறிவு இல்லாதவன், ஏதோ ஒரு பாமரன், ஒரு பத்துக்கு பத்து அறைக்குள்ள வாழ்க்கையை நடத்துறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதை பற்றியும் சிந்தனை பண்ணுறதில்லை. எல்லாம் கடவுள் விட்ட வழி, கடவுள் பார்த்துக்குவார்ன்ற நம்பிக்கையில் அவங்க செயல்படுறவங்க. ஒரு குழந்தை என்பது இரண்டாகிறது, இரண்டு நான்காகிறது. அவங்க வேண்டான்னே கூட குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிறாங்க.
ஏன்னா எல்லாமே இறைவன் மேல் பாரத்தை போடுது. இந்த படித்தவன், அதுவும் மேல்மட்ட குடும்பத்தில் வந்து குழந்தை பாக்கியம் அதிகம் இல்லைன்னு சொன்னால் அவருடைய இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரன்ற கதை, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்குவேன், நாங்கள் இப்போ பிளானிங் பண்ணிட்டோம், குழந்தை பேர் தள்ளி போட்டுக்கிறோம். இது பண்ணக்கூடிய தப்பு இதுதான். எது எந்த வயதில் விளையணுமோ அந்த வயதில் விளைஞ்சு தான் ஆகணும். அதனால தான் ஒரு பெண்ணுக்கு இருபத்தைந்து வயதுக்குள்ள, ஒரு ஆணுக்கு முப்பது வயசுக்குள்ள திருமணம் வந்து நம்ம பண்ணிட்டோம். அந்த வயசில் குழந்தை பிறந்தாதான் குழந்தை. அதுக்கடுத்து காலம் கடந்து பிறந்தா பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்காது, தவளியாக இருக்கும், நோய் பிடிச்சதாக இருக்கும், வியாதி பிடிச்சதாக இருக்கும். இது படித்த மூலம் அதுவும் மேம்பட்ட பணக்காரர்கள் இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கம். திருமணமான குழந்தை பேர் அந்த நாள் கடந்து போச்சுன்னு சொன்னால் அவன் என்ன பிரம்ம தத்துவம் பண்ணாலும் குழந்தை பேர் கிடைக்காது. இந்த உலக விருத்தி இன்னைக்கு இந்த உலகம் எத்தனை கோடி ஜனங்கள் இருக்குன்னா அந்த இயற்கையோட திருமணமான கையோட குழந்தை பெற்றுக்கிட்டால் அவங்க ஒன்று அல்லது இரண்டு குழந்தை, அதுக்கடுத்து குழந்தை வேண்டாம்னா கருத்தடை பண்ணி கொள்வது என்பது நாம் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் பார்த்தோம். அரசாங்கம் என்ன பண்ணால் மூன்று குழந்தை முக்கோணம் போட்டான். அதுக்கப்புறம் இரண்டு குழந்தை இனிய வாழ்க்கைன்னா, இன்னைக்கு ஒரு குழந்தை உல்லாசமான வாழ்க்கைன்றான். இன்னைக்கு குழந்தையே இல்லைன்னா கோகுலம்ன்றான். ஏன்னா அந்தளவுக்கு ஜனத்தொகை பெருத்து போச்சு. ஜனத்தொகை பெருத்து போனது கணக்கு எடுத்தீங்கன்னா இந்திய அளவில் சாதாரண அன்றாடம் கூலி வேலை செய்கிறவன், அன்றாடம் படித்தவன், ரொம்ப படிக்க தெரியாதவன், ஒரு சிறிய அறைக்குள்ளே வந்து வாழ்க்கை நடத்துகிறவங்க எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரா, எல்லாம் மேலே இருக்கிற ஒருத்தன் பார்த்துக்குவான்னும் போது அங்கே தடையில்லாத குழந்தை பிறக்கும். இந்த மேம்பட்ட இடத்துல மிக்க படித்தவனு வாசிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தனி பெட்ரூம், தனி பூஜை ரூம். விருந்தாளி போயிட்டா அவங்களுக்கு தனி இது. இவ்வளோ பெரிய வீட்டில் யார் இருக்கிறான்னா புருஷன் பொண்டாட்டி மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கைட்லைன் பண்ணக்கூடிய அப்பா அம்மா கிடையாது, மாமனார் மாமியார் கிடையாது, அண்ணன் தம்பி அங்கே பக்கத்தில் இல்லை, உற்றார் உறவினர் பக்கத்தில் வீட்டில் அந்த இல்லை. இவங்க பாட்டு லைஃபு காலையில் போக வேண்டியது, வேலை செய்ய வேண்டியது, ஆர்டர் கொடுத்தா ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது. இந்த லைஃப்பில் உள்ளவங்களுக்கு அது இல்லாமல் நாங்கள் பிளானிங் பண்ணிக்கணும். இப்போ நான் குழந்தை ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு குழந்தை பொறுப்புன்றது வந்து நம்மிடம் இல்லைங்க, இறைவன்கிட்ட இருக்குது.
இறைவன்
அது ஒன்று தான் கடவுள்கிட்ட வந்து இருக்குது.
இது தனிமைப்பட்டு
ஆனால் தனிமை தன்னை தனிமைப்படுத்தி கொள்வது, பெரியோர் சொல் கேளாதது, நண்பர்கள் சொல் கேளாதது, இதுதான் குழந்தையின்மைக்கு மிகப்பெரிய ஒரு காரணம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேலை செய்கிற நுட்பங்கள் எல்லாமே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே உடல் சோர்வும் மனச்சோர்வும் உண்டாகிற மாதிரியான வேலைங்க தான் இன்னைக்கு இந்திய நாட்டில் அதிகமாகி போச்சு. அவன் முப்பத்தஞ்சு வயசுலேயே டயர்டாயிடும். கண் பார்வை மங்குது, நரம்பு தளர்ச்சி உண்டாகுது, எலும்பு தேய்மானம் வருது, எல்லா வியாதிக்கும் உட்பட்டுறான். பெண்ணும் அந்த கதிக்கு வந்துடுறான்.
பேக் பெயின்ன்றான்.
ஆமாம், அப்போ உங்களுக்கு சகல வியாதி வியாதி உள்ளே போகும்போதா அப்போ ஆண்மை குறைவுங்கிறது ஏற்படுது. ஏற்படுகின்ற காரணத்தினால்தான் மிக்க மிகப்பெரிய படிப்பு படித்தவங்க, மிகப்பெரிய வசதிகள் உள்ளவங்களுக்கு வந்து வந்து கேட்டீங்கன்னா அடிப்பணியாதது, பெரியோர் சொல் கேளாதது, நண்பர்களை வந்து ஒபே பண்ணுறது, அவங்க சொல்கிற ஐடியா இவங்க கேட்கறது இல்லை.
இப்போ உழைக்கிறது வந்து பொதுவான விஷயம்.
ம் ஆமாங்க,
ஆணும் பெண்ணும் இன்னைக்கு வேலைக்கு போனாதான் போகிறாங்க.
எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, படிப்புக்கு தகுந்த வேலை செய்கிறாங்க.
அப்படி போனாதான் பொருளாதாரம் வாழ்க்கை வாழ முடியும்.
ஆமாம், அப்போ தான் உலக வாழ்க்கையில் வந்து கடை கழிக்கலாம் வாழ.
எல்லாம். இப்போது அந்த காலத்துலேயும் வந்து விடிய காலையில் நாலு மணிக்கு மூணு மணிக்கெல்லாம் எழுந்து போய் உழைச்சாங்க வயக்காட்டில், ஏறு உழுதாங்க எல்லாம்.
ம் ஆமாங்க ஆமாங்க. ம்
அந்த உழைப்பில் இன்னைக்கு பாதி கூட இருக்குமான்னா இருக்காது.
கிடையாது. அதாவது என்னென்ன ஐயா கேட்குற கேள்வி வந்து பொதுவாகவே சமூக ரீதியான சமூக ரீதியான வாழ்வியல் பற்றி தான்.
உழைப்பு நீங்கள் உழைப்பு ம்
அன்றைக்கு வந்து விடிய காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்துருவாங்க. நாலு மணிக்கு எழுந்துருவாங்க.
கண்டிப்பா
ஆம்பளை கடுமையான வேலை செய்வான், பொம்பளைங்க வந்து களை எடுப்பது, நாற்று எடுப்பது, பயிரை வந்து நாற்று செய்வது, தண்ணி பாய்ச்சுவது, இந்த வேலையெல்லாம் பெண்கள் பண்ணாங்க. ஆண்கள் கடுமையான வேலை ஓட்டு. அன்றைக்கெல்லாம் மோட்ரு பம்பு செட்டுலாம் கிடையாது. அந்த எதுன்னு சொல்லுவாங்க, தண்ணி இழுக்கிற சா சாலுன்னு சொல்லுவாங்க, சால் ஓட்டுறது, அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
தண்ணி இறைக்கிறது சால்வை சால்வை. ஆமாம்,
இல்லைன்னா இயற்கையாக போகக்கூடிய அந்த ஏரி ஏரியெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரியை வந்து பத்து காவா வெட்டி விடுவோம். அந்தந்த காவாவில் வர்றதை தன்னுடைய நிலத்துக்கு பாய்ச்சிக்குவாங்க. இப்படி தான் விவசாயம் அன்றைக்கி நடந்துட்டு இருந்தது. அன்னைக்கு நாலு மணிக்கு எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா வேற அவங்களுக்கு வந்து ஒரு ரே ரேடியோவோ ஒரு டிவியோ பொழுதுபோக்கு சாதனங்கள் எதுவும் கிடையாது.
பொழுதுபோக்கு சாதனம் இருக்காது.
செல்ஃபோன் கில்ஃபோன்லாம் கிடையாது. எவனா கோட்டீஸ்வர வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கும், அஞ்சு நம்பர் ஃபோன் இருக்கும். எவனா கோட்டீஸ்வர வீட்டில் அங்கெல்லாம் போய் நம்ம கிட்ட கூட போக முடியாது.
அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறு மணிக்கு இருட்டிடும். அப்போ ஆறு மணி ஏழு மணிக்கே சாப்பிட்டு அவங்க தூங்கிடுவாங்க.
மின்சாரம் இல்லாத காலம்,
ஆமாம், மின்சாரம் இல்லாத காலம் இருந்தாலும் அந்த மின்சாரத்தை யூஸ் பண்ண வசதி இல்லாத ஒரு காலகட்டம்.
மின்சாரம் காலம்.
அப்போ அவங்க ஏழு மணிக்கே படுத்துருவாங்க.
அடுத்து
அப்போ காலையில் வந்து நாலு மணிக்கு அவங்க எழுந்துக்கிறாங்கன்னா ஒன்பது மணி நேரம் தூக்கம், இனிமையான தூக்கம் அவங்களுக்கு கிடைச்சது. ஆனால் இன்னைக்கு நாம் அப்படி இல்லை. இரவு பன்னிரெண்டு மணி நேரங்கெட்ட நேரம் சாப்பிடுவது, நேரங்கெட்ட நேரம் தூங்குவது என்பது இயற்கை உபாதைக்கு நம்ம உள்ள உட்படுறது. அதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு, மனச்சோர்வு, நரம்பு தளர்ச்சி, கண் பார்வை மங்குவது, இப்படி எல்லா விதமான சகல விதமான வியாதியும் நம்ம உள்வாங்கிக்கிறோம் இன்னைக்குள்ள காலகட்டத்தில். ஏன்னா வீட்டை தேடி விஞ்ஞானம் வந்தாச்சு. இன்னைக்கு வீட்டை தேடி விஞ்ஞானம் கைக்குள்ள வந்து இன்னைக்கு உலகன்றாம இந்த செல்போன், செல்போனை பார்க்க பார்க்க என்ன ஆகிடும் உங்களுக்கு?
விஞ்ஞானம்
கண் பார்வை கோளாறாகும், நரம்பு தளர்ச்சி வரும். அதே மாதிரி பெரிய திரையை நம்ம பார்க்குறோன்னும் போது ரொம்ப நேரம் பார்த்தா தலைவலி வரும். விஞ்ஞான வளர்ச்சி அடைய அடைய மாத்திரைகள் பெருக பெருக மனிதனுக்கு நோயும் பல வகையான நோய் பெருகி போச்சு. ஐயா, அந்த சுகர் என்ற ஒரு வியாதியே எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் தாங்க தெரியும்.
பார்த்து
இன்னைக்கு பார்க்குறவங்களாம் என்ன கேட்கறான், உனக்கு எவ்வளோ இருக்குது, உனக்கு எவ்வளோ இருக்குதுன்றான். என்ன சொத்து உனக்கா கேட்டான்? இல்லை, சுகருடைய அளவு எனக்கு எவ்வளோ இருக்குதுன்னு கேட்குறான். இவன் சொல்கிறான் நானூறுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு முந்நூற்றம்பது. அதில் ஒரு பெருமை, சுகர் அளவு சொல்கிறது ஒரு பெருமை.
ம் அது பெருமை.
அட போங்க சார், அவன் ஐநூறெல்லாம் வச்சு தாராளமாக சுற்றிக்கிறான். சுகர் என்பது இன்னைக்கு எல்லாருக்கும் தொண்ணூறு விழுக்காடு சர்வசாதாரண வியாதியாக போச்சு.
அது அது உணவு மாற்று முறையா?
உணவு மாற்று முறைதான்.
உணவு மாற்று.
என்னைக்கு நாம் வந்து அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு இரண்டு போகம் தாங்க, ஆறு மாதத்துக்கு ஒரு போகம்.
ம்
அது இயற்கையாகவே வந்து எல்லாம் பண்ணாங்க. இயற்கை சாணம் போட்டாங்க, இயற்கை இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணாங்க.
தழைகள்,
எல்லாமே இயற்கை தான், செயற்கை எதுவுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்றைக்கெல்லாம் வந்து அரிசிலாம் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருக்கும், ஆனால் சாப்பிட இனிமையாக இருக்கும்,
அதுக்கு பேரே குண்டா சம்பா. அதுக்கு பேரே குண்டா சம்பா தானே.
குண்டு சம்பா.
ம்
அதே மாதிரி அப்போ வந்து இன்ட்ரடக்ஷனில் வந்து வருதுங்க ஐயாறு எட்டு, ஐயாறு இருபது, ஐயாறு ஐம்பதுன்னு வருது.
ம் ம்
அந்த கர்மம் என்னைக்கு இந்த பூமிக்குள்ளே இந்த நாட்டில் வந்ததோ அன்னைக்கு தான் வியாதியே தெரிய ஆரம்பிச்சதுங்க.
ம் ம்
அன்றைக்கெல்லாம் சீரக சம்பா, குண்டு சம்பா, அப்படி பல நல்ல நல்ல பேருங்களில் அரிசி வரும்.
ம். ம்.
வசதி படைச்சவன் சீரக சம்பா சாப்பிட்டான். நம்மளை மாதிரி இல்லாதப்பட்டவங்க குண்டு சம்பா வாங்கி சாப்பிட்டாங்க. ஆனால் கிராமத்துலேயோ ரொம்ப சென்னையிலையோ அந்த அரிசியை பொங்கி சாப்பிடும்போது அதனுடைய சுவையே தனிங்க. இன்னைக்கு வந்து தண்ணி கெட்டு போச்சு. இயற்கை வானம் வானம் அழுவது பூமி செழிக்குது மழையால், அந்த தண்ணியே கெட்டு போச்சு. இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம், செயற்கைக்கு வந்துட்டோம்.
இதுக்கு தீர்வு
தீர்வு வந்து மண் நம்ம தாங்க மாறிக்கணும், நம்ம தான் மாறிக்கணும்.
ம் எப்படி? அது எப்படி?
இன்னைக்கு வருஷத்துக்கு மூணு போகம் பண்ணுற விவசாயி போய் பண்ணாத பண்ணாத ரெண்டு போகத்துக்கு போனால் போக மாட்டான்.
ம்.
செயற்கை மருந்துகளை பயன்படுத்துறதுன்னு சொன்னால் செயற்கை மருந்துகளை பயன்படுத்தாமல் அவனால இன்னைக்கு விவசாயம் பண்ண முடியாது.
விவசாயம் பண்ண முடியாது.
எப்படி இந்த கை கால் உடஞ்சவனுக்கு பிசியோதெரப்பின்னு ஒன்று கொண்டு வந்தானோ அந்த மாதிரி விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே இந்த பழக்கத்துக்கு வந்துட்டாங்க. இதுக்கா ஃபேக்டெக் சம்பாடு, இதுக்கு டெமக்ரான் போடு, இதுக்கு அமுகுரான் போடு, அதுக்கு குமுகுரான் போடுன்னு நிலைக்கு வந்துட்டானுங்க விவசாயிகள்லாம். அந்த நிலைமை மாறும். அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ஆக விஞ்ஞானம் வளர வளர, செயற்கை வளர வளர நாம் நோய்க்கு உட்பட்டுட்டோம். அதில் இந்த குழந்தையின்மையும் ஒரு காரணம்.
ஆ.
குழந்தையின்மை ஒரு காரணம். இப்போ இன்றைக்கி இந்த காலகட்டத்திலையும் ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆனவொன்னு குழந்தை பிறகுதுன்னா அந்த நிலைக்கு இயற்கை நிலைக்கு போயிடணும். நாங்கள் பிளானிங் பண்ணிட்டோம்னா நீ கட்சியில் குழந்தை இல்லாத பிளானிங் தான் வாழ்க்கை போயிடும். ஒரு இரண்டு குழந்தை மூணு குழந்தை பிறந்த பிறகு பிளான் பண்ணிக்கிறோம், இனி வானா குழந்தை. ஆனால் என்னைக்கு ஆணும் வேலைக்கு போய் பெண்ணும் வேலைக்கு போனாலோ அந்த பாரத்தை, குழந்தை பாரத்தை நாம் எப்படி சுமப்பது என்கின்ற ஐயப்பாட்டின் காரணமாக தள்ளி போடுவதன் விளைவாக குழந்தையின்மை இருக்குது. இதை கேட்குறவங்க, இந்த God Father யூடியூப் சேனலை கேட்குறவங்க, தயவுசெய்து இந்த நாளிலிருந்து உங்கள் புத்தியை உங்கள் கொள்கையை எண்ணத்தை மாற்றுங்க. இயற்கையோடு ஒன்றி போங்க. உங்களுக்கு குழந்தை பார்த்து நீ கோடி கோடியாக சம்பாதிச்சாங்களும் சரி, நீ குழந்தை இல்லைன்னா பிற்காலத்தில் உன்னை இந்த உலகம் ஏசும், இந்த உலகம் உன்னை சூட்டுது. அதனால் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு என்ன வழியோ இயற்கையோடு ஒன்றி போங்க. செயற்கை உணவை கூடுமான வரைக்கும் தவிர்த்து.